நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். விசிகாவுடைய மது ஒழிப்பு மாநாட்டிற்கு பல்வேறு விமர்சனம் எழுந்தது. அந்த விமர்சனத்துக்கு சேலத்தில் பதில் கொடுத்திருக்காரு விசிகாவுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் தொல் Thirumavalavan. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மது ஒழிப்பு மாநாடு நடத்தினா நமக்கும் திமுகவுக்கும் முரண் ஏற்படும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாதா? மது ஒழிப்பு மாநாட்டை நடத்த நான் எந்த எல்லைக்கும் போவேன், அதில் ஒருபோதும் விசிகா பின்னடைவு செய்யாது. மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அதிமுகவை அழைத்ததால் அதிமுகவோட கூட்டணின்னு சொல்லி சில பேர் விமர்சனம் பண்றாங்க. ஏன் எனக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுப்பான்னு கூட விமர்சனம் பண்றாங்க. சிந்தனை செல்வனுக்கு அமைச்சர் பதவி வரைக்கும் பேசியாச்சுன்னு சொல்லி விமர்சனம் பண்றாங்க. இந்த மது ஒழிப்பு மாநாடு நாங்கள் இப்போ நடத்தலை, இது எங்களுடைய கொள்கை. 2015 திருச்சிராப்பள்ளியில் மது ஒழிப்பு மகளிர் மாநாட்டை நடத்தி மிகப்பெரிய தீர்மானங்களை போட்டது விசிகா. எங்களை விமர்சிப்பவர்கள் அந்த தீர்மானத்தை படிச்சு பார்த்து வந்து எங்களை விமர்சிக்கணும் இப்படின்னு பல்வேறு விமர்சனங்களுக்கு விசிகாவுடைய தலைவர் Thirumavalavan வந்து பதில் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் கேட்ட பிறகு எனக்கு ஒன்னே ஒன்று தான் தோணுச்சு, இன்னுமான இந்த உலகம் உங்களை நம்பிக்கிட்டு இருக்கு.
உங்களையே நம்பி இருக்காங்களே இவ்வளவு மக்கள், அவங்களுக்காக நீங்க என்ன பண்ண போறீங்க?
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல.
அதே தான் அவங்களுக்கும் போய் சொல்றேன்.
எங்களுக்கு கூட்டணி முக்கியம் இல்லை, கொள்கை தான் முக்கியம். சாதியற்ற சமூகத்தை படைப்பதுதான் விசிகாவோட நோக்கம் சொல்லி அண்ணன் Thirumavalavan பேசுறாரு. சாதியற்ற சமூகத்தை படைக்கிறதா விசிகாவோட நோக்கம் அப்படின்னா அப்பதுக்கு திமுக கூட்டணி வச்சிருக்கீங்க? தமிழ்நாட்டில் ஒரு கட்சி பெரும்பான்மை சாதிகள் இருக்கிற இடத்துல பெரும்பான்மை சாதியை சாதி பார்த்து நிப்பாட்டுற, வேட்பாளர்கிட்டையே சாதி பார்த்து நிப்பாட்டுற ஒரு கட்சி கூட கூட்டணி வச்சுக்கிட்டு அண்ணன் சாதியற்ற சமூகத்தை படைக்க போறாராம். நீ எஸ்சி தானம்மா, நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவங்களா? தாழ்த்தப்பட்டவங்களுக்கு நாங்கள் போட்ட பிச்சை அப்படின்னு சொல்லுகிற கட்சிக்கிட்ட கூட்டணி வச்சுக்கிட்டு இவர் சாதியற்ற சமூகத்தை படைக்க போறாராம். ஓசூர்லேருந்து வந்தா ஆக அடிக்க அந்த வகையில் அடிக்க கவுடாவா அப்படின்னு கேட்கிறவரை தலைவராக வச்சுக்கிட்டு இவர் சாதியற்ற சமூகத்தை படைக்க போறாராம். நீங்கெல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு வன்னியரசை நோக்கி கேட்ட கட்சியை தலைவராக ஏற்றுக்கொண்ட அந்த கட்சிக்கிட்ட கூட்டணி வச்சுக்கிட்டு சாதியற்ற சமூகத்தை படைக்க போறாராம். குறிப்பா ஒடுக்கப்பட்ட சமூகம், தாழ்த்தப்பட்ட சமூகம், பட்டியல் சமூகம்னு தெரிஞ்சா அவர்களுக்கு நாற்காலி கூட கொடுக்காத ஊராட்சி மன்ற தலைவர்களையும் கவுன்சிலர்களையும் வைத்திருக்கிற திமுக கூட வச்சுக்கிட்டு சாதியற்ற சமூகத்தை அண்ணன் படைக்க போறாங்களாம். திருநெல்வேலி தொடங்கி சென்னை வரைக்கும் இந்த 3 ஆண்டு காலத்தில் அதிக தீண்டாமை கொடுமைகள் நடந்திருப்பதாக அண்ணன் Thirumavalavan சொல்றாரு. இந்த ஆட்சியில் அதிக தீண்டாமை கொடுமைகள் இந்த 3 ஆண்டு காலத்தில் நடந்திருப்பதாக சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் Vck இந்த சாதியற்ற சமூகத்தை படைப்பதற்காகவும் திமுக கூட்டணியில் இருந்துகிட்டே நிறைய போராட்டங்களை தமிழ்நாட்டில் பண்ணியிருக்கோம். நாங்கள் கூட்டணியில் இருந்தாலும் தமிழ்நாடு அரசை எதிர்த்து அவ்வளோ போராட்டம் பண்ணியிருக்கோம். தமிழ்நாடு அரசை எதிர்த்து தமிழ்நாட்டில் அதிக போராட்டங்களை Vck பண்ணியிருக்குன்னா அப்போ ஆட்சி சரியில்லைன்னு தானே அர்த்தம். ஒரு போராட்டம் நடக்குது, எதுக்கு நடக்கும்? ஒரு கோரிக்கை வச்சு நடக்கும். இல்லை ஒரு தவறு நடக்குன்னா தவறை சுட்டிக்காட்டி நடக்கும். இல்லை கண்டனம், இல்லை ஒரு கோரிக்கை, ஒரு முழக்கம், இதுதானே. அப்போ அதிக போராட்டங்களை Vck பண்ணியிருக்கு அப்படின்னா அதிகமான பிரச்சனைகள் இருக்கு, அதிகமான அநீதிகள் இழைக்கப்படுது, அதிக குற்றங்கள் நடைபெறுது. அப்ப இந்த ஆட்சி நல்லாட்சி இல்லைன்னு அண்ணன் Thirumavalavan ஒத்துக்கிறாரா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
மது ஒழிப்பு கொள்கைக்காக, பூரண மது விலக்குக்காக நான் எந்த எல்லைக்கும் போவேன் அப்படின்னு சொல்ற அண்ணன் Thirumavalavan இன்னொரு பக்கம் சொல்றாரு, விசிகாவோடு திமுகவை எப்படியாவது பிரிக்கிறதுக்கு பல பேர் முயற்சி பண்றாங்க, அது ஒருபோது நடக்காது. ஒரு பக்கம் மது விலக்குக்காக எந்த எல்லைக்கும் போவேன்றாரு, இன்னொரு பக்கம் திமுக எங்களுக்கு உறவை பிரிக்க முடியவே முடியாது, அது இப்படி இருக்கும், ஈரும் பேணும் மாதிரி இருக்கும், நகமும் சதையும் மாதிரி இருக்கும், சூரியனும் சந்திரனும் மாதிரி இருக்கும், மண்ணும் மணலும் மாதிரி இருக்கும், கடலும் தண்ணியும் மாதிரி இருக்கும், அப்படின்னு ஆமையும் ஆமை ஓடு மாதிரி இருக்கும், அப்படின்னு பாம்பும் பாம்பு சட்டையும் மாதிரி இருக்கும்னு சொல்லி அப்படி பேசுறாப்புல. ஒரு பொண்ணு கூட்டணிக்கு எந்த எல்லைக்கு போனால் எந்த எல்லைக்கு போவீங்க சொல்லுங்க? இல்லை பிரிக்க முடியாதுன்னா ஏன் பிரிக்க முடியாதுன்னு சொல்லுங்க. மதுக்கடை நடத்துறது யாரு? திமுக. தமிழ்நாட்டில் டாஸ்மாக்கில் பார் வச்சுக்கிறது யாரு? திமுக. மதுபான ஆலைகள் நடத்துறது யாரு? திமுக. அந்த மதுபான ஆலைகளிலிருந்து மதுக்கடைகளுக்கு சரக்கை ஏற்றிட்டு வர வாகனங்களுக்கான கான்ட்ராக்டை வச்சுக்கிறது யாரு? திமுக. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தை காய்ச்சினது யாரு? திமுக கட்சிக்காரங்க. கள்ளச்சாராயத்தில் செத்து போனவனுக்கு 10 லட்சம் கொடுத்தது யாரு? திமுக. இவர் மாநாடை யாரை வச்சு நடத்துறாரு? திமுக வச்சு. என்னென்ன இது?
இதெல்லாம் ஒரு பொழப்பா பாஸ்.
நான் தெரியாம கேட்கிறேன். அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சியில திமுகவுடைய மகளிர் இயக்கம் சார்பாக நடைபெற இருக்கிற அந்த மது ஒழிப்பு மாநாட்டில் TKS இளங்கோவனும் RS பாரதியும் வந்து என்ன பேசுவாங்க? மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடுன்னு பேசுவாங்களா? தமிழ்நாட்டில் மதுவால் இளம் விதவைகள் அதிகமாக உருவாயிட்டான்னு பேசுவாங்களா? இந்த டாஸ்மாகால பள்ளி மாணவர்கள் குடிக்க ஆரம்பிச்சான்னு பேசுவாங்களா? இந்த டாஸ்மாகால தமிழ்நாட்டில் பெண்களும் குடிக்க ஆரம்பிச்சாங்கன்னு பேசுவாங்களா? இந்த டாஸ்மாக் பள்ளிக்கூடம் பக்கத்தில், கல்லூரிகள் பக்கத்தில், கோவில்கள் பக்கத்தில் இருப்பதனால பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு பேசுவாங்களா? இந்த டாஸ்மாகால இனப்படுகொலையை தாண்டிய ஒரு பேர் அவலம் தமிழ்நாட்டில் உருவாயிருக்குது, மனித வளம் குறைந்திருக்கிறது, இதனால தான் வட இந்தியர்கள் தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வராங்க, தமிழர்கள் சோம்பேறியா போயிட்டான், தமிழர்கள் குடி நோய்க்கு அடிமையாயிட்டான், 2 கோடி பேர் இந்த மதுவால் நாசமா போயிட்டான் என்பதை திமுகவை சார்ந்த TKS இளங்கோவனும் RS பாரதியும் பேசுவாங்களா? இந்த அரசாங்கம் குடிக்க வச்சு குடிக்க வச்சு மக்களை கொன்றுச்சுன்னு சொல்லி சமூக வலைதளங்களையும் அரசியல்வாதிகளும் நீதிமன்றங்களும் பேசுவது போல TKS இளங்கோவனும் RS பாரதியும் பேசுவாங்களா? மதுவினால் ஒரு வருமானம் கிடைக்கும் என்றால், மது வைத்து நான் ஆட்சி நடத்த வேண்டும் என்றால் துண்டை உதறி தோளில் போட்டுக்கொண்டு நான் போவேன், எனக்கு ஆட்சியே தேவையில்லை என்று சொன்ன பேரறிஞர் அண்ணாவினுடைய வழிவந்த திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மதுவினால் வரக்கூடிய 50,000 கோடியை வச்சு வருமானம் சம்பாதிக்குது. அந்த வருமானத்தை வைத்து இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபாய், தாயுமானவன் திட்டத்திலே, தமிழ் மகன் திட்டத்திலே 1000 ரூபாய், பெண்களுக்கு கல்லூரி படிக்கிற பெண்களுக்கு 1000 ரூபாய் என்று கொடுக்கிறது. இந்த 50,000 ரூபாயில தான் இலவசம் கொடுக்கிறது. இந்த 50,000 கோடி நம்பி தான் நலத்திட்டங்கள் செய்கிறாங்க. வேற எந்த வருமானமும் தமிழ்நாட்டுக்கு இல்லை. இந்த 50,000 கோடி வரல அப்படின்னா தமிழ்நாடு அரசு நஷ்டத்தில் போயிடும் அப்படிங்கிற உண்மையை உடைச்சி TKS இளங்கோவனும் RS பாரதியும் பேசுவாங்களா? அப்படி பேச மாட்டாங்கன்னா எதுக்கு அவங்கள அழைக்கிறீங்க? திமுகவை எதிர்த்து, இல்லை ஆளும் அரசை எதிர்த்து, இல்லை பூரண மதுவிலக்கை சாத்தியப்படுத்த, மதுக்கடைகளை மூட விசிகா எடுத்திருக்கிற போராட்ட நோக்கம் நியாயமானது. உண்மையிலே தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கை சாத்தியப்படுத்தணும், தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியா முழுக்க சாத்தியப்படுத்தணும். மது என்ற அந்த அரக்கிலிருந்து தமிழர்கள் விடுபடணும், எந்த மாற்று கருத்தும் இல்லை. யாரை எதிர்த்து அப்போ மாநாடு, யாருக்கான மாநாடு, யாரை வச்சு மாநாடு? ஒரே ஒரு கையெழுத்து தமிழ்நாடுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் நினைச்சா ஒரு கையெழுத்து, உங்களை அரை மணி நேரம் பார்த்தார்ல, அதில் 5 நிமிஷம் உங்கள்கிட்ட தனியாக பேசினா சொல்கிறாங்கல்ல, அந்த 5 நிமிஷம் தனியாக பேசுன நீங்கள் வெளியே சொல்ல வேண்டாம். அந்த அரை மணி நேரம் பார்த்ததில் அவரை கன்வின்ஸ் பண்ணி நீங்கள் மாநாட்டில் பேசுகிறத அவர்கிட்ட பேசியிருந்தீங்கன்னா உங்களால் கிட்டத்தட்ட 2019, 21, 24 என்று 3 முறை அவருடைய கூட்டணிக்காக உழைத்திருக்கிற நான் அண்ணன் Thirumavalavan சொல்கிறாங்க, சரி நம்மளை விமர்சிப்பவர் சில பேர் வந்து விசிகாவை பற்றி லோ ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறாங்க, குறைத்து மதிப்பிடுகிறார்கள், நம்முடைய இலக்கே வேறு, நம்முடைய நோக்கமே வேறு அப்படின்னு சொல்கிறார் அண்ணன் திருமா. தமிழ்நாடு முழுக்க நீங்கள் இருக்கீங்க, அது ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் தெரியும். அவர்கிட்ட உங்களுடைய வலுவையை சொல்லுங்க. உங்களை மதிப்பதற்கு உங்களை விமர்சிப்பவர்களுக்கு தான் அறிவில்லை, ஐயா ஸ்டாலினுக்கு தான் நிறைய இருக்கும்ல, உங்களை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கும்ல, நீங்கள் யாருன்னு தெரிஞ்சிருக்கும், உங்களால் அவர் பெற்ற பயன்கள் என்னன்னு தெரிஞ்சிருக்கும், அவர்கிட்ட சொல்லுங்க. இந்த மதுவை நீங்கள் சாத்தியப்படுத்தவில்லை என்றால் நான் அந்த கூட்டணியை விட்டு வெளியே வருவேன். உண்மையிலே நீங்கள் வந்து தமிழர் என்றால், தென்னகத்து பிரபாகரன் என்றால், அந்த பேரை உச்சரிப்பது சரி என்றால் சொல்லுங்க. இந்த மதுக்கடையை நீங்க மூடலை அப்படின்னா நான் இந்த கூட்டணியை விட்டு வெளியே வருவேன். நீங்க இல்லைன்னா அந்த கூட்டணி தடுமாறிடும், அப்படிதானே? நீங்க தானே அந்த கூட்டணியுடைய அச்சாணி. காங்கிரஸை விட அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளை விட அதிக வாக்கு வங்கியை வைத்திருக்கிற, அதிக கிளை கட்டமைப்பு வைத்திருக்கிற, கொள்கை ரீதியாகவும் தத்துவ ரீதியாகவும் நிற்கிற ஒரு கட்சி விசிகா. இல்லைங்க, அந்த மாற்று கருத்தே இல்லை. உண்மையிலே தான் ஒரு போராட்ட கட்சி, போராட்டக்காரர்கள் இருக்கக்கூடிய கட்சி, நல்ல உணர்வுபூர்வமான தொண்டர்களும் இளைஞர்களும் இருக்கிற கட்சி விசிகா. அப்போ அந்த கட்சியை நம்பித்தான் திமுக ஒரு பெரிய தேர்தலை எதிர்கொண்டது, ஜெயிக்க முடிஞ்சது.
அதை சொல்லுங்களேன். எதுக்கு மாநாடு? எதுக்கு இத்தனை லட்ச ரூபா செலவு? எதுக்கு திருநெல்வேலிலேருந்து கன்னியாகுமரியிலேருந்து தூத்துக்குடியிலேருந்து வண்டியை கட்டிக்கிட்டு ஒவ்வொருத்தனும் கஷ்டப்பட்டு வரணும்? விசிக்கால பெரிய சம்பாத்தியம்லாம் எவனும் யாருக்கும் இருக்காது. மேலே இருக்க ஆளுகள் சம்பாதிக்கிற மொழியை கீழே இருக்க விசிகா தொண்டர்கள் பெருசாக சம்பாதிக்க போகிறது வழி இல்லை. ஏன்னா திமுக கட்சிக்காரங்களே இங்கே சம்பாதிக்க வழி இல்லாமல் திருந்திட்டு இருக்காங்க திமுக ஆட்சியிலேயே. திமுக கட்சிக்காரங்களே சம்பாதிக்கும் போது விசிகா சம்பாதிக்க முடியுமா? அப்போ அவன் சொந்த பணத்தை போட்டு மாநாட்டுக்கு வரதுக்கு நீங்கள் ஐயா ஸ்டாலின்ட்ட 1 to 1 உட்கார்ந்து பேசுகிற அளவுக்கு உங்கள்கிட்ட எல்லா உரிமைகளும் கொடுக்கப்பட்டிருக்காங்க. அமெரிக்காலேருந்து வந்து அவர் மருமக மகனை கூட பார்க்கல, உங்களை தான் நேரடியாக பார்த்துருக்காரு. வாங்கின கையோட ஆக்ஸாயில் பாட்டிலையும் அமெரிக்காலேருந்து பொம்மை எல்லாம் வாங்கிட்டு வந்துருப்பார். பேரம்பேத்தி கூட பார்க்கல, நேராக உங்ககிட்ட வந்து பார்த்தாப்புல. அப்போ அவ்வளோ உரிமை உங்களுக்கு வச்சிருக்காரு, உங்கள் மேலே அவ்வளோ அன்பு வச்சிருக்காரு, மரியாதை வச்சிருக்காரு. நீங்கள் ஐயா மரியாதைக்குரிய அண்ணன் ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் ஒரு கையெழுத்தை போடுங்க இன்னைக்கு அப்படின்னா அவர் கேட்க மாட்டாரா?
நீங்க வாங்கண்ண. இவர் எங்க அண்ணன்.
சில பேர் நம்மை வந்து அதிமுகவோட போகிறார் வி திருமா, துணை முதலமைச்சர் பதவி கேட்டு போகிறார் திருமான்றாங்க. நான் என்ன துணை முதலமைச்சர் இல்லை, நாங்கள் பிரதமருக்கு கனவு காங்குறோம். மோடி பிரதமர் ஆகும்போது Thirumavalavan பிரதமர் ஆகக்கூடாதா என்று அண்ணன் திருமா கேட்குறாங்க. உண்மையிலேயே அண்ணன் Thirumavalavan பிரதமரானா, ஒரு தமிழன் பிரதமரானா நமக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதுலேயும் அண்ணன் Thirumavalavan பிரதமரானா அதே மகிழ்ச்சி, அதே போல மகிழ்ச்சி இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இருக்க முடியாது. உண்மையிலே ஒரு இன்டலெக்சுவலு, ஒரு ஆகச்சிறந்த அறிவாளி, இந்திய அரசியலை கரைத்து குடித்தவர், உலக அரசியலை கரைச்சி குடித்தவர், கருத்து சுதந்திரம் பேச நினைக்கக்கூடியவர், சனாதனத்துக்கு எதிரானவர், சமூக நீதியை காப்பாற்றக்கூடியவர், சாதி மதங்களுக்கு எதிரானவர் அண்ணன் திருமா. அப்படிப்பட்டவர் இந்தியாவுடைய பிரதமரானா ஒட்டுமொத்தமான இந்தியாவுக்கும் ஒரு நல்ல பிரதமர் கிடைத்துட்டார் அப்படிங்கிறதுல மகிழ்ச்சி தான். அண்ணன் பிரதமர் ஆகிறதுக்கு முன்னாடி 2028 அண்ணன் Thirumavalavan பிரதமர் வேட்பாளர் அறிவிச்சிருவோம், எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் பிரதமர் ஆகிறதுக்கு முன்னாடி 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக எப்படி கூட்டணி தானே, திமுக கேட்டு பொது தொகுதியில் ஒரு 6 சீட்டு வாங்கியிருக்கேனே, அப்புறம் நம்ம பிரதமரை பற்றி பேசுவோம்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
உங்களுடைய சாதனை அப்படின்னு பார்த்தா திமுக ஆட்சியில் இறந்ததுனால அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வந்து கட்ட பஞ்சாயத்து தலைவராக காட்ட முயற்சி பண்ணாங்க. இதே திமுக அல்லாத ஆட்சியில் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மரணம் அடைஞ்சிருந்தா ஆம்ஸ்ட்ராங் அவர்களை இதே திமுக ஒரு பெரும் தலைவராக கொண்டாடி இருக்கும். ஆனால் திமுக ஆட்சியில் இறந்த உடனே ஆம்ஸ்ட்ராங் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய விளிம்பு நிலை மக்களுக்காக போராடிய ஒரு உன்னதமான தலைவர். அந்த தலைவனை ஆயிரக்கணக்கான வழக்கறிஞர்களை உருவாக்கியவர், கலைத்துறையில் பல பேருடைய படைப்புகளை பார்த்து சிறந்த படைப்பாளை உருவாக்கிய தலைவருக்கு எதிராக திமுக நின்றது. அந்த திமுக ஆதரவாக நீங்க நின்னீங்க. இன்றைக்கும் சாதியை தீண்டாமை இருக்கிறது. கிராமத்தில் ஊர் கட்டுப்பாடு போட்டிருக்குன்னு சொல்லி குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த பள்ளி மாணவர்களுக்கு மிட்டாய் கொடுப்பதற்கு கடைக்காரன் மறுக்கிறான். எப்போ? 21ஆம் நூற்றாண்டுடைய கடைசியில் திமுகவுடைய ஆட்சியில், திராவிட மாடல் ஆட்சியில், பெரியார் அண்ணாவுடைய வழிவந்த ஆட்சியில், நீங்கள் கூட்டணி வைத்திருக்கிற கட்சியினுடைய ஆட்சியில் இதே ஆட்சியில், இதே திராவிட மாடல் சமூக நீதி சனாதனத்துக்கு எதிரான இந்த ஆட்சியில தான் வேங்கை வயல் என்ற ஊரில் மலம் கலக்கப்படுகிறது. குடி தண்ணீர் தொட்டியில் இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான தீர்வு இல்லை. சிபிசிஐடி விசாரணை, காவல்துறை விசாரணை என்றெல்லாம் அதை பற்றி பேச ஆரம்பிச்சோன்னா அது ஒரு தனி டாப்பிக்காக போகும். வேங்கை வயலை பற்றி எனக்கு ஓரளவுக்கு தெரியும், ஓரளவுக்கு அதில் நடந்த உண்மைகளும் தெரியும். அதை ஒரு நாள் நிச்சயமாக உடைச்சு பேச வேண்டிய தருணம் வரும், அன்னைக்கு பேசலாம். எனக்கு தெரிஞ்ச உண்மை அண்ணன் திருமாவளவனுக்கு தெரிஞ்சிருக்காதா? ஏன் அண்ணன் Thirumavalavan வேங்கை வயலை பற்றி பேச மறுக்கிறார்? இன்றைக்கு வரைக்கும் மேலவளவு முருகேசனை பற்றி பேசக்கூடிய அண்ணன் Thirumavalavan, கீழ்வெண்மணி படுகொலை பற்றி பேசக்கூடிய அண்ணன் Thirumavalavan அவர்கள் ஏன் வேங்கை வயலை பேச மறுக்கிறார் அப்படிங்கிறதும் அண்ணனுக்கும் தெரியும், ஐயா ஸ்டாலினுக்கும் தெரியும், தமிழ்நாடு காவல்துறைக்கும் தெரியும், அரசியல் இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள் எல்லாருக்கும் தெரியும் வேங்கை வயலில் உண்மையிலே என்ன நடந்துச்சுன்னு. அதை வெளியே விடலை, வெளியே சொல்ல விரும்பலை, அதுதான் உண்மை. அப்போ அதை கூட விடுவோம். அதே போல் மேல்பாதி கிராமம், இவ்வளவு மது ஒழிப்புக்காக பேசுகிற அண்ணன் திருமாவளவனுடைய அடிப்படை என்ன தெரியுமில்ல? சாதி ஒழிப்பு, சாதியற்ற சமூகத்தை படைப்பது. சாதியற்ற சமூகத்தை படைக்கணும்னு சொல்ற அண்ணன் Thirumavalavan அவர்கள் மேல்பாதி கிராமத்தில் எந்த மக்கள் அண்ணன் திருமாவளவனை ஒரு பெரும் தலைவராக கொண்டாடுகிறார்களோ, எந்த மக்கள் அவரை இன்னைக்கு அதிகாரத்தில் உட்கார வச்சிருக்காங்களோ, எந்த மக்கள் அவருடைய அமைப்பில் அதிகமாக இருக்காங்களோ அந்த மக்களை கோவிலுக்குள்ள விட மறுக்கிறது ஒரு கூட்டம். திமுகவுடைய அமைச்சர் பஞ்சாயத்து பண்ணுகிறார், பிரச்சனை ஆகிறது, அடிதடி ஆகிறது, காவல்துறை வருகிறது, சீல் வச்சு பூட்டிட்டு போறாங்க. திராவிட மாடல், சனாதனத்துக்கு எதிரான ஆட்சி, சமூக நீதி ஆட்சி, பெரியார் அண்ணாவினுடைய நீட்சியினால் நடக்கிற ஆட்சி, கலைஞர் கருணாநிதியுடைய நீட்சியில் நடக்கிற ஆட்சின்னு சொல்லி இந்த ஆட்சியில் கோவிலுக்குள்ள சக மனிதன் போய் சாமி கும்பிட முடியல. அதே போல தான் கரூர் பக்கத்தில் இன்னொரு கோயிலும் சீல் வச்சு பூட்டப்படுது, அங்கேயும் சாமி கும்பிட முடியல. அப்புறம் என்ன உங்களுடைய வெற்றி அடைஞ்சிருக்கீங்க? எந்த நோக்கத்தில் வெற்றி அடைஞ்சிருக்கீங்க? எந்த கொள்கையில் வெற்றி அடைஞ்சிருக்கீங்க? எந்த கூட்டணிகளோ அந்த கூட்டணியை கட்சியில் ஆட்சி இருக்கும் போது தான் அந்த முதலமைச்சர் கட்டுப்பாடுடைய காவல்துறை தலைமையில் வந்து சீல் வச்சு போறாங்க. அப்புறம் என்ன கூட்டணி, அப்புறம் என்ன கொள்கை? மது ஒழிப்பு மாநாடு ஒன்று நமக்கு புதிதல்ல. விசிகாவுடைய வரலாற்றில் எத்தனையோ மாநாடுகளை நடத்தியிருக்கிறோம். தமிழர் இறையாண்மை மாநாடு, எழும் தமிழ் ஈழம் மாநாடு, கருத்து சுதந்திரத்துக்கான மாநாடு, தனித்தமிழீழ மாநாடு, இன்று எத்தனையோ மாநாடுகளை நாம் நடத்தியிருக்கிறோம். கல்வி உரிமை மாநாடு என்று எத்தனையோ மாநாடுகளை நடத்துகிறோம் என்று அண்ணன் திருமா சொல்றாங்க. நடத்துனீங்க, தீர்மானம் போட்டீங்க, கூட்டத்தை சேர்த்தீங்க, கூட்டணியில் சேர்ந்தீங்க, 2 சீட்டு வாங்கினீங்க, வேற என்ன பண்ணீங்க?
எந்த பயனும் இல்லை.
ஒன்று மட்டும் ரொம்ப தெளிவாக தெரியுது. கடந்த ஒரு வார காலமாக அண்ணன் திருமாவளவனுடைய மொத்த பேச்சையும் தொகுத்து பார்த்தா அவர் யாராலேயோ அழுத்தத்துக்கு உள்ளாக்கப்படுறாரு.
ஏதோ ஒன்று அவரை டிஸ்டர்ப் பண்ணுது. ஏதோ ஒரு அழுத்தத்தில் அவர் முன்னுக்கு பின் முரணாக பேசுறாரு. ஒரு நாள் எந்த எல்லைக்கும் போகின்றாரு, இன்னொரு பக்கம் கூட்டணியை விட்டு விட மாட்டேங்கிறாரு, இன்னொரு பக்கம் கூட்டணியோ தேர்தலோ எங்களுக்கு கவலை இல்லை, மது ஒழிப்பிற்காக நாங்கள் கட்சியே அழிந்தாலும் பரவாயில்லை, விசிகா முக்கியமல்ல, எங்களுக்கு நோக்கம்தான் முக்கியம், மக்கள் தான் முக்கியம் என்கிறார். இன்னொரு பக்கம் 2026 திமுகவுடைய கூட்டணி தொடரும் என்கிறார். முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது. ஒரு முரண்பட்ட முடிச்சாக Thirumavalavan மீது போடப்பட்டிருக்கிறது, முடிச்சிருக்கிறது. கூடிய சீக்கிரம் இந்த முடிச்சுகள் அவிழும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.